மழை விட்டும் தூவானம் போகவில்லை. உன்னை மறந்த பின்னும் உன் நினைவுகள் மாறவில்லை. நீதான் எல்லாம் என்று இருந்தேன். ஆனால் நீயும் என்னை விட்டு போய்விட்டாய். இருந்தாலும் இன்னமும் உன்னை மறக்கவில்லை. இருந்தாலும் இன்னமும் உன்னை காதலிக்கிறேன். நான் உன்னை நினைத்து அழவே இல்லை. உன் மீது கோபப்படவும் இல்லை. மிகவும் சந்தோஷமாக இருக்கிறேன். ஏனென்றால் நீதான் என் சந்தோஷம் என்பதால். உன் அருகே அமர்ந்து அடிக்கடி சாப்பிட்டது ஞாபகம் வரும். காரணமே இல்லாமல் உன்னிடம் அடிக்கடி சண்டை போடுவேன். இப்போது கூட அதை நினைத்தால் அந்த நினைவுகளும் என்னை தாலாட்டிக் கொண்டுதான் இருக்கிறது. நீ என்னை விட்டு சென்ற பிறகு இதயத்தில் இன்னும் யாருக்கும் இடம் கொடுக்கவே இல்லை. என் இதயமாக நீ மட்டும் இருப்பதால். உன்னோடு பழகி சில காலங்கள் என் வாழ்வின் வசந்த காலமாகத்தான் இருந்தது. உன்னோடு பழகிய சில காலங்கள் என் வாழ்வின் வசந்த காலமாகத்தான் இருந்தது. ஏனென்றால் எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்தாய். ஆனால் உன்னை மறப்பது எப்படி என்பதை மட்டும் நீ சொல்லாமலே போய்விட்டாய். என்னவோ என் எண்ணத்திலும் ஏக்கத்திலும் இன்றளவும் நிறைந்து வாழ்கிறாய். எனக்குள் மறைந்தும் வாழ்கிறாய். எனக்குள் எப்போதும் நீ இருப்பாய் என்ற நம்பிக்கையில் இந்த நிமிடம் வரை வாழ்ந்தும் வருகிறேன். உன்னிடம் வேறொன்றும் கேட்கவில்லை, உன் அன்பை தவிர. எல்லா நிலையிலும் என்னோடு இருந்துவிட்டு எனக்கு ஒன்று என்றவுடன் யாரென்றே தெரியாதவள் போல் ஒதுங்கிக் கொண்டாய். ஒரு நாளும் உன்னை ஏமாற்றவில்லை. இப்போதும் உன்னை நேசிக்கிறேன். எனக்குள்ளே வாழும் உன் மூச்சுக்காற்றை சுவாசிக்கிறேன். உன் மீது கோபம் வரவில்லை. நீதான் என் சந்தோஷம் என்பதால். உன் மீது இப்போது கூட கோபம் வரவில்லை. ஏனென்றால் நீதான் என் சந்தோஷம் என்பதால்.